ஸ்ரீ குருப்யோ நம. நமது Amruthavani யூடியூப் சேனலுக்கு அன்பர்கள் இருக்கின்றோம். இன்றைய நாள் ஆகஸ்ட் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. தாயருடைய யோகி மந்திராலயம் என்று சொல்லக்கூடிய அம்பத்தூர் ராகவேந்திர சுவாமி மடத்தினுடைய சன்னிதானத்தில் இந்த ஒலிப்பதிவு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. கடந்த பதிவுகளில் வந்து ஆராதனை விசேஷங்களை பற்றி நம்ம டீட்டெயில்ஸ் நம்ம பேசியிருந்தோம். ஒரு ஒரு ஆராதனைக்கும் ராகவேந்திர சுவாமிகள் வந்து ஒவ்வொரு அனுபவத்தை தரார், அற்புதத்தை நிகழ்த்துகின்றார் அப்படின்றத பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாகவும் இந்த வரக்கூடிய இந்த ஆண்டினுடைய ஆராதனை வருகின்ற வாரம் இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் சிராவண பகுல துதி என்று சொல்லக்கூடிய அற்புதமான நாள். தாயார் நமக்காக ஜீவ பிருந்தாவன பிரவேசம் புரிந்த அந்த அற்புத நாள். அந்த ஆராதனையை ஒட்டியும் ஒரு ஒளிப்பதிவு இருக்கும். இப்ப இந்த பதிவுல நம்ம கொஞ்சம் திரும்பி பார்க்கிற மாதிரி சில சம்பவங்களை ஆண்டவன் கட்டளை என்ற தலைப்பில் நம்ம சொல்றோம். முன்னாடி சன்னிதானம் அங்க இருக்கும் பொழுது நம்ம பிரசன்ன விநாயகர் சுவாமி வளாகத்திற்கு வலது பக்கத்தில் இருக்கும் பொழுது ஒரு வேத பண்டிதர், ஒரு சாஸ்திரம் படித்தவர், ஒரு வைதீகர், ஒரு தாசர், ஒரு கிரகஸ்தர் அப்படின்ற மாதிரி சூஸ் பண்ணி அலங்கார சந்தர்ப்பணைக்கு நாங்கள் இப்போ ஏற்பாடு பண்ணி பண்ணுவோம். அதில் அந்த கிரகஸ்தர்ன்றது அனுஷ்டானமாக இருக்கிறவா, திருக்கால சந்தியாவந்தனம் பண்ணிட்டு வீட்டில் பூஜை புனஸ்காரமாக இருக்கிறவாளை பார்த்து அது பப்ளிக் ஆப்ஷன்ல விட்டுடுவோம். அந்த நாளில் யார் வராளோ பார்த்துட்டு அவளுடைய அனுஷ்டான விசாரங்கள்லாம் கேட்டுண்டு அவளை ரிக்வெஸ்ட் பண்ணி அலங்கார சந்தர்ப்பணைக்கு உட்கார வைக்கிறதுன்னு ஒரு சம்பிரதாயம் வச்சிருந்தோம். அப்போ இப்போ வந்து அப்படி இல்லை, ஒரு மூணு வேத பண்டிதா, ஒரு சாஸ்திரம் படித்தவர், பூஜகர், வைதிகர், இப்படி இப்படி இப்போ இப்போ பண்ணிட்டு இருக்கோம். அப்போ அப்படி இருக்கும்பொழுது ஒரு பப்ளிக்ல ஒரு ஆப்ஷன் பண்ணுவோம். ஒரு வயசான ஒரு அரௌண்டு சிக்ஸ்டி மதிக்கத்தக்க ஒருவர் வந்திருந்தார். அவரை சூஸ் பண்ணி அவரை ரிக்வெஸ்ட் பண்ணோம். காலையிலேருந்து ஆகாரம் எதுவும் எடுத்துக்கலையான்னு, இல்லை காஃபி டீ கூட எடுத்துக்கலாம், ராயரை பார்த்துட்டு நான் பிரசாதம் எடுத்துப்பேன் அப்படின்னார். அவர் ஃபேமிலியோடு வந்திருந்தார். ஸ்நானம் பண்ண முடியுமான்னு கேட்டோம், முடியும்னு சொன்னார். வீட்டில் பூஜை புனஸ்காரமாக இருக்கிறவர் கேள்விப்பட்டோம். ரைட், அவரை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அந்த வருஷம் ஆராதனைக்கு அவரை இந்த கிரகஸ்தன்ற அடிப்படையில் அவரை உட்கார வச்சோம். அந்த ஆராதனை நல்லபடியாக நடந்தது. அது ஆராதனை முடிஞ்சு ஒரு ரெண்டு சில மாதங்கள் கழிச்சு இந்த இந்த விசேஷத்தை நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முன் பதிவில் ஒரு ஒரு ஹைலைட் பண்ணியிருக்கேன்.
மந்திராலயம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. என்னுடைய தங்க சகோதரி மகன் வந்து அவனுக்கு நல்ல ஜாப் கிடைச்சது இன்ஃபோசிஸில் ஹைதராபாத்துக்கு. அதனால ராயரை பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி மந்திராலயத்துக்கு போகணும்னு சொல்லி வேண்டிட்டான். அவன் நான் இங்கே இருக்கக்கூடிய நம்ம ஒரு நண்பர் ஒரு ரெண்டாவது சேர்ந்து ஒரு நாலு பேர் அங்கே மந்திராலயத்துக்கு போயிட்டு வந்தோம். இப்போ அவசர அவசரமாக பதிவு பண்ணி போனதுனால போகும்போது எங்களுக்கு ரிசர்வேஷன் கிடைச்சிட்டு, வரும்போது எங்களுக்கு வந்து ஒருத்தருக்கு தான் ஆர்ஏசி, மூணு பேருக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் ஆர்ஏசி வந்துட்டு எங்களுக்கு இது கிடைக்கல, சீட் கிடைக்கல, பர்த்து கிடைக்கல ரிட்டர்ன் வரச்ச. சரி பரவாயில்ல, நம்ம நாலு பேர் இண்டிவிஜுவலாக தானே போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி வந்தோம். இப்போ மடத்தை பற்றி நம்ம ராயரை பற்றி எல்லாம் அந்த ட்ரெயினில் வரச்ச பேசினே வந்தோம். ஒரு ஃபேமிலி எங்களுக்கு எதிர்க்க உட்காந்தாங்க. அது பேர் எல்லாம் ஒரு ஜாயிண்டாக வந்துருந்தாங்க. அந்த ஃபேமிலியில் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி நம்ம மடம்னு சொல்லும்போது அவர் வந்து ஒருத்தர் வந்து என்ன கேட்டார், சார் நீங்கள் மடம் சொல்றீங்களே, நீங்கள் அம்பத்தூரான்னு கேட்டார். ஆமாங்க அப்படின்னு. எப்படி கண்டுபிடிச்சிங்கன்னு. இல்லை, நாங்கள் இப்போ ஆராதனைக்கு வந்து வந்தப்போ போன வருஷம் ஆராதனைக்கு வந்தப்போ எங்கள் அப்பாவை நீங்கள் அலங்காரம் பண்ணி உட்கார வச்சிருந்தீங்க அப்படின்னார். ஓ சரி சந்தோஷம். அவர் பேசின்னு இருக்கும்போது என்ன சார் பர்த்து கிடைக்கலையான்னார். குழந்தைங்க ரெண்டு, அவருக்கு குழந்தைகள், ஒரு குழந்தைய நாங்கள் பக்கத்தில் படுக்க வச்சிரோம், ஒரு பர்த்து நீங்கள் எடுத்துக்கோன்னு சொல்லி கொடுத்தார். அப்புறம் ரெண்டு குழந்தையும் வந்து படுக்கத்தான் கீழே விழுந்துருவாங்கன்றதுனால ரெண்டு பர்த்து புக் பண்ணியிருந்தோம். அந்த ரெண்டு பர்த்தையும் எங்களுக்கு கொடுத்துட்டார். ஸோ நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் அப்படியே சென்னைக்கு வந்துட்டோம். ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு வந்தோமே தவிர அவர் யார் என்ன என்றதை பற்றி நாங்கள் விசாரிக்க தவறிட்டோம். திருவள்ளூர் வந்தது, நாங்கள் இறங்கிட்டோம். விடிய காலையில் இறங்கிட்டோம். அவளும் போய் எங்க சொல்லிட்டு கூட வர முடியல. ஏன்னா மூன்றரை மணிக்கு திருவள்ளூர் அரைவில் அந்த வண்டி. நாங்கள் அம்பத்தூருக்கு வந்துட்டோம். அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து நம்ம மடத்தில் ஆடிட் பண்ணுறதுக்கு ஆடிட்டர் கிடையாது. அப்போ நாராயணன் ஒரு ஆடிட்டர் இருந்தார். அவர் வந்து அப்ராட் போயிட்டார். அப்போ ஆடிட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. இப்போ வெங்கடகிருஷ்ணான்னு இங்கே சர்வீஸ் பண்ணக்கூடியவர், அவர்கிட்ட நம்ம ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தோம், ஒரு நாள் ஆடிட்டர் வேணும், கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவராக வேணும், ஒரு டிவோட்டடாக இருக்கணும், ஒரு டிவோஷன் இருக்கணும் அவர்கிட்ட, அது மாதிரி யாருன்னா பாரு அப்படி ரெக்கமெண்ட் பண்ணி சொல்லுப்பா அப்படின்னு. சரி ஒரு ரெண்டு நாள்ல சொல்றேன்னார். மறுநாளே அவர் வந்து டி நகர் போயிட்டு அங்கேருந்து ஃபோன் பண்ணார். அந்த மாதிரி உங்களுக்கே நல்லா தெரியுமே, என்ன போய் கேட்டீங்களே அப்படின்னார். என்னப்பா சொல்ற புரியல அப்படின்னா. இல்லைங்க, ராம் பிரகாஷ்னு ஒருத்தர் இருக்கார், அவர் உங்களுக்கு நல்லா தெரியுன்றார், அவரை தான் நான் இங்கே ஆடிட்டருக்கு சொன்னோம், உங்களுக்கு நல்லா தெரியுன்றார் அப்படின்னார். ராம் பிரகாஷ்ன்ற பேர்ல எனக்கு யாருமே தெரியாது, அந்த பேர்ல எனக்கு யாருமே தெரியாது, நீ யாரையோ சொல்ற அல்ல அவங்க வேற ஏதோ மடத்தை சொல்றாரு போல இருக்கு, நிச்சயமா நம்ம மடம் இல்லை அப்படின்னு. அப்ப அவர் சொன்னார், இல்ல நீங்க இப்போ லாஸ்ட் வீக் நீங்க மந்திராலயம் போயிட்டு வரும்போது உங்களுக்கு சீட் கொடுத்துருக்காரு அவரு அப்படின்னாரு. ஆமா சீட் கொடுத்தாங்க, பர்த்து கொடுத்தாங்க, ஆமா உண்மைதான் அப்படின்னு. அவரை தான் நான் போனேன். ஓ அவரு தான், அவர் தான், அவர் ஆடிட்டரா, எங்களுக்கு தெரியாது அப்படின்னு. அவர் தான் ஆடிட்டர். என்னை ஜின்னு கூப்பிடுவார். ஜி அவர் வந்து இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு காத்துட்டு இருக்கார். அவர் ரெண்டு தடவை சி எழுதினார், பாஸ் பண்ண முடியல. இங்க வந்து காரியசித்தி வைக்கிறதுக்காக வந்திருக்கார், காரியசித்தி தேங்காய் வச்சிருக்கார். அப்ப அவங்க அப்பாவை நீங்க வந்து அந்த ஆராதனை இதுக்கு ஏதோ அலங்கார சந்தர்ப்பணிக்கு உட்கார வச்சிருக்கீங்க போல இருக்கு. இங்க காரியசித்தியை வச்சு அவர் வந்து பாஸ் பண்ணினார். இப்ப அவர் வந்து ஒரு நல்ல ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கார். அவரை தான் நான் ரிக்வெஸ்ட் பண்ணேன் அப்படின்னார். இது ஒரு மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு. ஏன்னா இது அவர் வந்து ஆடிட்டர்னு எங்களுக்கு தெரியாது, அவர் இங்க வந்ததும் தெரியாது, அவரை பார்த்த மாதிரி எனக்கு கவனமும் இல்லை. ஏன்னா அவங்க அப்பாவை தான் நாங்கள் வந்து அலங்கார சந்தர்ப்பணி உட்கார வச்சு தவிர இவரை நாங்கள் பார்த்த மாதிரி கவனமும் இல்லை. அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாரே தவிர பேர் கேட்க தவறிட்டோம் பாருங்க. அந்த இடத்துல ஒரு ஒரு பிளாக் அவுட் வந்துருச்சு. அவர் வந்து ட்ரெயின்ல எங்களுக்கு இடம் கொடுக்குறாரு. இடம் கொடுக்குறவர் வந்து பேர் கேட்க வேண்டாமா, ஒரு thank பண்றதுக்கு thank பண்ணினோம், பட் பேர் கேட்கல, கேட்க தோணலை, தோண வைக்கல. இது வந்து ஒரு மிராக்கிளா இவர் மூலமா இது எப்படி நடத்தணும் அப்படின்றதுதான் அவருடைய ஒரு திருவிளையாடல். இப்போ இந்த இதுகாரும் அந்த ராம் பிரகாஷ் அவர்கள் தான் ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்கார். அவர் தான் எங்களுக்கு ஆடிட்டர். இது நாங்க ஏற்பாடு பண்ணல, அவர் ஏற்பாடு பண்ணார். இங்க அவர் வந்து ஒரு ஆடிட்டரா இருக்கிறதுக்காக மந்திராட்சத்தை கொடுத்து பாஸ் பண்ண வச்சு இப்ப அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் எல்லாம் கல்யாணம் எல்லாம் பெரிய பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டார், சந்தோஷமா இருக்கா. ஒரு நல்ல அழகா கொண்டு போறார், ஒரு சர்வீஸா பண்றார், ஒரு ஆனரரியா பண்றார். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயம். ஆராதனை நேரத்துல அவரை உட்கார வச்சு அவங்க அப்பாவை அப்படின்ற ஒரு கிராட்டிடியூட் இதெல்லாம் எப்படி லிங்க் பண்ணி விடுறாரு பாருங்க. இந்த லிங்க் தான் வந்து இவர்கிட்ட நம்ம ரசிக்க வேண்டிய ஒரு அற்புதம். இது மாதிரி நிறைய சொல்லி போறாங்க. ஒரு சின்ன விஷயம் ஆடிட்டர் பொதுவாக வந்து ஒரு ஒரு மீட்டிங்ல, ஜெனரல் பாடி மீட்டிங்ல நம்ம ரிசல்யூஷன் பாஸ் பண்ணி நம்ம பண்றதுதான். இங்க அப்படி கிடையாது, அவர் ஏற்பாடு பண்ணி தரார். We have to accept, we have to resolve, we have to accept, அப்படிதான் கொண்டு போறார். அதெல்லாம் வந்து மறக்க முடியாத சம்பவங்கள். நிற்க வருகின்ற இருபது, இருபத்தி மூ இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு இந்த மூன்று நாளும் ஆராதனை ராயருடைய முன்னூற்று ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு ஆராதனை மகோத்சவம் சிறப்பான முறையில் இந்த ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம வாலண்டியர்ஸ்னுடைய சர்வீஸை வந்து இங்க அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும். அப்படி ஒரு டெடிகேட்டட் சர்வீஸ். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு வந்து ஒரு ட்ரெமண்டஸ் சர்வீஸ். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஏற்றம் இருக்கதான் செய்யுது. ஒரு குறைத்து மதிப்பிடுறதுக்காக நான் சொல்லலை. இந்த வருஷம் தெரியல ஒரு டோட்டல் இன்வால்மெண்ட். இதுக்கு முந்தி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்போம், இது செய்யணும், அப்படி கிடையாது. இப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் எங்ககிட்ட வாங்குறதே கிடையாது, அவங்களே இன்ட்ரெஸ்ட் செய்யறாங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒரு சர்வீஸ். ஏதோ ஒரு ராயர் வந்து ஒரு பெரிய மிராக்கல் பண்ண போறார், ஒரு அற்புதத்தை நிகழ்த்த போகிறார். அதுக்கு எங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, அவருடைய சிஷ்ய பரம்பரையில வரக்கூடிய உடுப்பி பெஜாவர் மட் சுவாமிகள் வந்து உத்தராராதனைக்கு வரார். இங்க அவர் அவர் ஏற்கனவே இங்க வந்து இங்க சமஸ்தான பூஜை ஆயிருக்கு. அவருடைய குருவுக்கு ரெண்டு மூணு பேர் தடவை விஸ்வேச தீர்த்தர் அவருடைய பிக்ஷை இங்க ஆயிருக்கு, சமஸ்தான பூஜை எல்லாம் ஆயிருக்கு. இருந்தாலும் இவர் வந்து இந்த காலகட்டத்தில் உத்தராராதனை நேரத்துக்கு ஆராதனை நேரங்கள்ல அவங்க டேட்டே கிடைக்காது. நம்ம வந்து ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டோம், ஒத்துண்டாங்க. அந்த டேட்ல இங்க வரார். அயோத்தி பாலராமரை பிரதிஷ்டை பண்ணின மகான் அவர். அவர் திருக்கரங்களால் அவங்களுக்கு ரெண்டு டைட்டி, ராம விட்டல, ராமரும் விட்டலனும் இருக்கக்கூடிய பூஜை பண்ணக்கூடிய அந்த சமஸ்தானம். அப்படி ஒரு விசேஷமான இது சாத்துர் மாச காலம் வேற, சென்னையில சாத்துர் மாசம் இருக்கார். இந்த ஒரு அக்கேஷன் நல்ல ஒரு சந்தோஷமா எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். அவர் அருளால இந்த ஆராதனை ஒரு சிறப்பான ஒரு ஆராதனையாக நடந்து, அதுல இருபத்தஞ்சாம் தேதி வாலண்டியர்ஸ் டேன்னு ஒன்று செலிப்ரேட் பண்றோம். அந்த வாலண்டியர்ஸ் டே வந்து இங்க சர்வீஸ் பண்றவங்க எல்லாம் நல்லா இருக்கணும். முதல்ல ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் ஆரம்பிச்சது, இன்னைக்கு ஒரு எழுபது எண்பது பேருக்கு மேல இருக்காங்க. நிறைய பேருக்கு ஆர்வம், ஆவல், ஆர்வம், சந்தோஷம். இதுல யாரையும் நாங்க என்ரோல்லாம் பண்றது கிடையாது. அவங்கவுங்களாம் வராங்க, என்ன அவங்க அவங்க என்லிஸ்ட் பண்ணிக்கிறாங்க, சர்வீஸ் பண்ணிட்டு போயினே இருக்கிறாங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு லெவல் மெயின்டைன் பண்றாங்க. அந்த லெவலை வச்சுட்டு அவங்கவுங்க சர்வீஸ் பண்ணிட்டு போயினே இருக்காங்க. இங்க அனுஷ்டானமும் மாறாம வரக்கூடியவர்களுக்கு அத்தனை பேரையும் சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி ராயர் அனுகிரகம் பண்ணி நல்லா கொண்டு போயிட்டு இருக்கார். இந்த ஆராதனைக்கு அன்பர்கள், இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் யாரெல்லாம் வரக்கூடியமோ சன்னிதானத்துக்கு வாங்கோ. இந்த பக்கம் தூரம் இருந்தீங்கன்னாக்கா அருகாமையில் இருக்கக்கூடிய ராயர் சன்னிதானங்கள் எங்க இருந்தாலும் அந்த ஆராதனைக்கு போங்க. பிரசாதத்தை ஸ்வீகாரம் பண்ணுங்க. ராயர் பிரசாதம் அவ்வளவு லேஸ் இல்லை, அவ்வளவு ஈஸியா கிடைக்காது. நம்ம நினைக்கிறோம் ஏதோ ஒரு சாம்பார் ரசம் அப்படின்னு, இல்லை, அதுல ரொம்ப விசேஷம் இருக்கு. அது ஒரு மிராக்கல் நடந்தது. அது அடுத்த பதிவுல சொல்லி ஆராதனை ஒட்டி நான் சொல்றேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ குருப்பியோ நமக.